ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஆபத்தில் மாட்டியிருந்த சிங்கத்தை ஒரு குட்டி எலி எப்படி காப்பாத்துச்சுன்ற கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் ஒரு அழகிய காட்டில் வலிமையான சிங்கம் ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சு. அவர் தான் காட்டோட ராஜா. எல்லாரும் அவரை மதித்தார்கள், பயந்தார்கள். ஒரு வெயில் நாளில் நிழல் தர்ற மரத்தடியில் சிங்கம் தூங்கி கொண்டிருந்த போது ஒரு சிறிய எலி தற்செயலாக சிங்கத்தின் பாதத்தில் மீது ஓடி எழுப்பியது. சிங்கம் கோபமாக எழுந்தது, சத்தமாக கர்ஜித்தது. இதனால சிறிய எலி பயத்துல நடுங்குச்சு. ஆனா எலி தன் முழு தைரியத்தையும் கூட்டிக் கொண்டு, சிங்கராஜா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் உங்கள் தூக்கத்தை கெடுக்க விரும்பவில்லை. நான் ஒரு சிறிய எலி. எலியின் துணிச்சலையும் பணிவான குணத்தையும் கண்டு வியந்த சிங்கம் கர்ஜிப்பதை நிறுத்தியது. சிங்கம் எலியை பார்த்து சிரித்தது. உன்னால் எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும் என்று நினைக்கிறாயா? உன்னை போன்ற ஒரு சிறிய உயிரினம் என்னை போன்ற சக்தி வாய்ந்த சிங்கத்திற்கு எப்படி எதையும் செய்ய முடியும்? அதற்கு குட்டி எலி, நான் சிறியவனாக இருந்தாலும் எனக்கு கூர்மையான பற்கள் உள்ளன. என் உயிரை காப்பாற்றினால் ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். எலியின் வார்த்தைகளை கேட்டு சிங்கம் சிரித்தது. ஆனால் அதன் உயிரை காப்பாற்ற முடிவு செய்தது. சரி குட்டி எலி, நான் உன்னை போக விடுகிறேன். ஆனால் நீ வாக்குறுதி அளித்ததை நினைவில் வைத்துக்கொள். ஒரு நாள் எனக்கு உன் உதவி தேவைப்படும் என்றான். கருணை காட்டிய சிங்கத்திற்கு எலி நன்றி தெரிவித்தது. அன்று முதல் எலியும் சிங்கமும் நண்பர்களாக மாறியது. எலி அடிக்கடி சிங்கத்தை பார்க்க வருவதோடு கதைப்பதிலும் பகிர்ந்து கொள்வதிலும் நேரத்தை கழித்தனர். ஒரு நாள் சிங்கம் காட்டில் நடந்து சென்றபோது வேட்டைக்காரனின் வலையில் சிக்கியது. சிங்கம் உதவிக்காக கர்ஜித்தது. சிங்கத்தின் கர்ஜனை காட்டில் எதிரொலித்தது. சிங்கத்தின் அழுகையை கேட்டு குட்டி எலி ஓடி வந்தது. சிங்கம் சிக்கியதை பார்த்ததும் அதன் கூர்மையான பற்களை கொண்டு காப்பாற்ற முடியும் என்பதை அது விரைவாக உணர்ந்தது. எலி பொறியின் தடிமனான கயிர்களை சிறிது சிறிதாக கடிக்க ஆரம்பித்தது. இறுதியில் சிங்கம் சுதந்திரம் அடைந்தது. சிங்கம் ஆச்சரியப்பட்டு நன்றியுடன் இருந்தது. குட்டி எலிக்கு முழு மனதுடன் நன்றி தெரிவித்ததோடு, என் குட்டி நண்பரே, நான் உங்களை தவறாக மதிப்பிட்டேன். சிறிய உயிரினம் கூட பெரிய உதவியாக இருக்கும் என்பதை நீங்கள் நிரூபித்துள்ளீர்கள்.
அன்று முதல் சிங்கமும் எலியும் சிறந்த நண்பர்களாக மாறின. அவர்களின் நட்பு காட்டில் உள்ள அனைவருக்கும் மற்றவர்களுக்கும் உதவுவதன் முக்கியத்துவத்தையும் கருணையின் மதிப்பையும் கற்றுக் கொடுத்தது. இந்த கதையிலிருந்து நாம் அறியும் கருத்து, உண்மையான நட்புக்கு அளவோ வலிமையோ தெரியாது என்பதையும், ஒரு சிறிய கருணை கூட ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதையும் நினைவூட்டுகிறது. எங்கள் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதை நம்புகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.